வடக்கால இருக்க வயல்லாம் வாழையாக தான் இருக்கும், வருஷம் முழுவதும் வாழையாக தான் இருக்கும். இதில் இன்னைக்கு ஒரு வாழை இல்லை பாருங்கள், எல்லாம் நஞ்சியாக போச்சு. நான்லாம் 30 ஏக்கர் முசிறில் வாழை போட்டேன். இப்போ ஒரே ஒரு ஏக்கர் கூட வாழை போட முடியல. முடியாத காரணம் தண்ணி இல்லை.
ஆ
இல்லை இல்லை எங்களை உள்ளே இறங்க விட மாட்டேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ
நாங்கள் நைட்டு எங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுவோம்.
சரி வாங்க.
ஆமாம், அப்போ வீட்டுக்கு போனால் போக மாட்டான் போக மாட்டான் இப்படியே சொல்லிடுறான். ஆமாம்,
சரி நான் இருக்கேன், வாங்க. அப்புறம் என்ன வாங்க. நான் வாங்க.
ஏன் இங்கேயே இருக்கேன், இங்கே வராங்க பாருங்க, பாலத்துலேருந்து ஆமாம், பாலத்துலேருந்து குதிச்சு நீந்தி எடுத்துருவாங்க இவங்க. உர சொல்லாதீங்க.
சரி வாங்க வாங்க. என் வீட்டில் உங்க விருந்தாளியே இருக்கேன், வாங்க வாங்கண்ணா.
ரிமாண்ட் பண்ணுங்க, இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணுறதுனே எங்களை கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க, உங்க ஆசை தானே, வாங்க பண்ணலாம், வாங்க வாங்க.
சரி பாரதி, என்ன பையெல்லாம் தூக்கி அடிக்க வாமா, ரெண்டு பேரும் வாமா, அங்கே போய்
லோன் இப்படி வா.
ஆமா, நீ எங்க ஊருமா?
வாங்க. நோக்கம் நம்ம
கார்ல போலாமா?
நோக்கம் நிறைவேறிடுச்சு. வேற என்ன இருக்கிற சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, அவங்க என்ன நினைப்பாங்க இருக்கவங்கலாம், நம்ம வந்துட்டோம் ஒரு
நான் பேசிக்கிறேன்.
அம்மா, நீ ஏம்மா வந்த? யாரு வந்த? ராஜமாணிக்கத்து தங்க தானே?
வெயில் வரைக்குது இல்லையா?
ராஜமாணிக்கம் எங்க?
நம்ம வெயில் வரைக்குது இல்லையா?
உங்க மகன் அவங்க
எத்தனை வருஷமா விவசாயம் பண்றாரு, எத்தனை வருஷமா போராட்டம் பண்றாரு, அப்புறம் எப்படி?
வெயில தான் நின்று நின்று பழக்கப்பட்டு போச்சா?
வாங்க வாங்க.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று திருவள்ளுவர் கூறியிருக்காரு. அதே போல இந்த விவசாயிகளை இந்த நாட்டினுடைய முதுகு எலும்பு என்று எல்லா அரசியல் கட்சியும் சொல்கிறது. மோடி ஐயா 2 மடங்கு லாபம் தரும் விலையை தருகிறேன்னு சொல்லி 18 ரூபா வித்தனத்துக்கு 54 ரூபா தரேன்ட்டு 24 ரூபா தர்றாரு. 2700 ரூபாய்க்கு விற்ற ஒரு டன் கரும்புக்கு 8100 தரேன்னு 3150 தர்றாரு. இப்போ லட்சக்கணக்கான கனஅடி தண்ணி காவிரியில் போய் கடலில் கலக்குது. அந்த தண்ணியை மேட்டூர்லேருந்து இப்போ நம்ம ஐயாத்துக்கு இணைச்சிட்டா 5 லட்சம் ஹெக்டேர் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் புஞ்சை நிலமெல்லாம் நஞ்சை நிலம் ஆகும். ஆயிரக்கணக்கான ஏரி குளங்கள்லாம் நிரம்பிடும். அந்த நிரம்பிடுச்சுன்னா நிலத்தடி இப்போ 1000 அடியில் இருக்க தண்ணியெல்லாம் 10 அடிக்கு 20 அடிக்கு வந்துடும். இந்த தண்ணியை திருப்பி விடுங்கன்னு நாங்கள் பல முறை கேட்டோம், செய்யலை. அதற்காகத்தான் இன்று லாபகரமான விலை கொடுங்க, தண்ணியை திருப்பி விடுங்க, 25% ஈரப்பதம் இருந்தாலும் அந்த நெல்லை மத்திய சர்க்கார் எடுப்பதற்கு ஆணையிட வேண்டும் என்று இன்று காவிரியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு வந்தோம். எங்களை ஒரு 25-30 பேர்த்த பிடிச்சி வந்துட்டாங்க. இங்கே மீதி 20 பேர் ஆற்றுல இறங்கி நடு ஆற்றுக்குள்ளே இருக்காங்க. ஆற்றை விட்டு வெளியே வர முடியாமல் போராட்டத்தில் இருக்காங்க. 10 அடி ஆழத்தில் இருக்காங்க எல்லாருமே. அங்கே எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இங்கேயே இருப்போம்.